ஐம்பொன் சிலை வச்சுருக்கிறோம், கற்சிலை வச்சுருக்கிறோம், கடவுள்னு செஞ்சு வழிபாடெல்லாம் பண்ணுறோம், அபிஷேகம்லாம் பண்ணுறோம், ஆராதனை கோயில் கட்டி எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அது வந்து ஒரு அடையாளத்துக்காக வச்சோமே தவிர அவர் உண்மையிலேயே இயங்குற இடம் நம்ம மனிதர்கள் உயிர்கள் தான் இயங்குறார். அவருடைய இயக்கத்தை எங்கே பார்க்கணும்? உயிர்கள் இடத்தில் தான் பார்க்கணும். இறைவனை பரம்பொருளை பார்க்க வேண்டிய இடமே உயிர்களுடைய நிலையில தான் அதை பார்க்கணும். அப்போ அதெல்லாம் அடையாளத்துக்கு இது நாம் ஏன் அதை போயெல்லாம் வழிபடுறோம், அதை ஏன் போய் அபிஷேகம் பண்ணுறோம், ஆராதனை பண்ணுறோன்னா, நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நம்ம கண்டுபிடிக்காததுனால, நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நம்ம உணராததுனால, நமக்கு யாரும் உணர்த்தி நமக்கு வழி காட்டாததுனால, குருமார்கள் நமக்கு இருந்து காட்டாததுனால அவங்க வேறு மாதிரி காட்டிட்டாங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஆயிரத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தர், கோடானு கோடியில் ஒருவர்னு தான் அந்த ஞானிகள்லாம் வந்தாங்க. அப்போ அவங்களாம் பெற்றுட்டாங்க. ஆனால் அவங்களாம் இந்த கோயிலுக்கெல்லாம் வருவாங்களேன்னா வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க? இறைவனையே அவங்க இறைவனாகவே மாறிட்டவர்கள். ஞானிகள்லாம் இறைவனாகவே மாறிடுவாங்க, அந்த தன்மையில் மாறிடுவாங்க.